Only five year full warranty.
Okay.
இதில் ப்ரோ ரேட்டா கிரே ரேட்டா ஒன்றும் கிடையாது.
ம்.
Only replacement warranty, five year full warranty.
ஓ, சூப்பர் சூப்பர். ஓகே, இப்போ இப்படி தான் வரும் பேக்கிங்கோட.
இப்படி தான் வரும் சார்.
ஓ ஓ இதுதான் இதுதான் அந்த
நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா பேட்டரியிலையும் அவங்களுடைய full specification.
ஆ ஆ full specification இருக்கும். Okay sir, இப்போ இதான் ஃபைனல் கொஸ்டின் என்னென்னா, இப்போ இந்த பேட்டரியோட ப்ரைஸ் என்ன வருது, அந்த இன்வெர்ட்டரோட ப்ரைஸ் என்ன வருது, ரெண்டும் சேர்ந்து வாங்கினா என்ன ப்ரைஸ் வருது?
ம் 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 ம்
Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர்ஸ் மற்றும் battery சம்மந்தமான வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருப்போம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா Olive Power அப்படின்ற நிறுவனத்தினுடைய பேட்டரிஸ் எல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு லித்தியம் ஒரு battery வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. லித்தியம் சம்மந்தமான ஒரு battery இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரியான BRAND, எந்த மாதிரியான lithium battery போன்ற விவரங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir.
Hello sir, how are you sir?
நல்லா இருக்கேன் சார். ஓகே சார், இப்போ வந்து நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இன்வெர்ட்டரோடு சேர்ந்து தான் அந்த battery வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஏன்னா அந்த L F P battery போட்டிருந்தாலுமே நம்ம வந்து இன்வெர்ட்டரும் சேர்ந்து வாங்கணும், இல்லை அந்த battery வாங்கினா அந்த இன்வெர்ட்டருக்கு தான் பொருந்துற மாதிரி இருந்தது.
ம் ம்
இப்போ இப்போ என்ன வித்தியாசப்படுத்திருக்கீங்க, என்ன மாதிரியான battery இப்போ இருக்குது நம்ம கையில்?
ம் அதுதான் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டியே, ஒரு பியூட்டியே இப்போ இது இதில் அதுதான்.
ஓகே.
ஏன்னா பெரும்பாலும் லித்தியம் இன்வெர்டர்னா, lithium battery அப்படின்னா எனக்கு லித்தியம் சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்வெர்ட்டர் இருந்தால் மட்டும்தான் இது வேலை செய்யும் வேலை செய்யும்னு எல்லா கம்பெனிக்காரனுமே சொல்லிட்டு இருந்தோம்.
ம் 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 ம்
இப்போ லாஸ்ட் டைம் போட்டது கூட அவங்க தனியாக பேட்டரியெல்லாம் கொடுக்கல, அவங்க இன்வெர்ட்டரோட அந்த battery யூஸ் பண்ணணும்.
ம்
ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு, எனக்கு பேட்டரியை மட்டும் தனியாக கொடுங்க சார், பேட்டரியை மட்டும் தனியாக கொடுங்க சார், இன்வெர்டர் அப்போ எனக்கு கேட்டு வச்சுக்கிறேன் வேஸ்ட்டாக போய்ட்டுமே, இன்வெர்டர் வேஸ்ட்டாக போய்ட்டுமே வேஸ்ட்டாக போய்ட்டு எவ்வளோ கால்ஸ் தெரியுமா அதில்.
ம் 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 ஆ
ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க கொடு battery கொடுக்கல நம்ம.
ம்
இதில் இந்த கம்பெனிக்காரங்க இந்த பேட்டரிக்கு பேர் ரெட்ரோஃபிட் அப்படின்றாங்க.
ம் ம் ஓ, ரெட்ரோஃபிட்.
ரெட்ரோஃபிட்டு என்னன்னா பழசை எடு, புதுசாக மாட்டிக்க.
ஆ ம் ஓஹோ.
நீ எந்த இன்வெர்டர் கூடயும் என் battery செட் ஆகும், ஒர்க் ஆகும்.
ம் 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 இப்போ எனக்கு வந்து என்னுடைய இன்வெர்டர் வந்து ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இன்வெர்டர், அதுக்கு செட் ஆகுமா?
ஒரு அஞ்சு வருஷம் எந்த இன்வெர்டராக இருந்தாலும் அது சைன் வேவ் இன்வெர்டராக இருந்தால் என்னுடைய battery ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும்.
ம் இருக்கு. ஆ ம் ஓஹோ.
அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் அதோடைய பிஎம்எஸ்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தெளிவாக கம்பெனிக்காரங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துட்டாங்க.
ம் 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 ஓகே.
இந்த பேட்டரியை எந்த இன்வெர்டரோடையும் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ம் ஓ, சூப்பர். ஆ
இதுதான் இதில் இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜே.
ஆ ஓஹோ ஓ.
யாரும் இதுக்காக இப்போ lithium battery போடணுன்றதுக்காக இன்வெர்டரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் இல்லை. அப்போ இது இண்டு இது வந்து ஃப்ரீடம் அந்த இதுலேருந்து.
ஆமாம், இப்போ யார் யாருக்கெல்லாம் இப்போ நான் எங்களுக்கு இப்போ எங்ககிட்ட வர கஸ்டமர் எல்லாம் பெரும்பாலும் எஜுகேட் பண்ணி தான் நாங்கள் அந்த லெட் ஆசிட் பேட்டரிலாம் விற்போம்.
ம் ம். ஆமாம்.
கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணுங்க, கொஞ்சம் வெளியே வைங்க, ஏசி ரூம்லலாம் வைக்காதீங்க அப்படி சொல்லி தான் நாங்கள் பெரும்பாலும் விற்கிறது.
ம். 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 ம்.
ஆனால் பெரும்பாலும் மற்றவங்க அப்படி பண்ணுறது கிடையாது.
ம்.
எவ்வளவோ கஸ்டமர்ஸு இன்னும் அந்த லெட் ஆசிட் பேட்டரியை ஏசி ரூமில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ஓஹோ.
அந்த ஃபியூம் அப்படின்றது உடலுக்கு மெல்ல ஒரு சைலண்ட்டு கில்லர் மாதிரி தான்.
ஆ. ம். ஓ, தீங்கு விளக்கு விளைவிக்கக்கூடியதான்.
சைலண்ட்டு கில்லர் தான் அது.
ஓஹோ.
அந்த ஏசி ரூமில் வச்சுட்டு இருந்த ஃபியூம் வச்சுட்டு என்ன ஆகும்?
ம்.
குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஓரளவுக்கு அது சைலண்ட் கில்லர் தான்.
ஓ. ஓகே.
இப்போ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நிம்மதி, தூக்க வேண்டியது தான், ஸ்ட்ரைட்டாக மாட்ட வேண்டியது அந்த பேட்டரியை.
ம். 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 ஓகே.
எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
அடாப்ட் ஆகும் இது.
ஆமாம், வெயிட்லெஸ்ஸு, உங்களுக்கு ஆசிடு ஃபியூமுன்றது சுத்தமாக இதில் கிடையாது.
ம். ம். ஓகே.
Zero maintenance.
Okay.
தண்ணின்ற ஃபில்லப் பண்ணுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இடம் கிடையாது. Okay.
Zero maintenance.
Okay.
அப்புறம் lithium battery normal lead acid பேட்டரியை விட Long life.
ம். Long life
எல்லாருமே சொல்ல பொதுவாக சொல்லக்கூடியது லித்தியம்னா அது லைஃப் ஸ்பேன் வந்து மோர் தென் டென் இயர்ஸ்.
அதிகம், பட் ஆனால் என்னென்னா சேஃப்டியை பற்றி யோசிக்கிறாங்க மக்கள். lithium battery போட்டால் வீட்டுக்குள்ளேயே ஒரு வெடிகுண்டை வைக்கிற மாதிரி வெடிச்சிருமேன்ற பயப்படுறாங்க. இப்போ இது எவ்வளோ தூரத்துக்கு சேஃப் இது?
ம் ம் இது லித்தியம் அயன்ல நிறைய வகையான battery இருக்கு.
கரெக்ட், புரியுது. ஆ.
அந்த நிறைய வகையான பேட்டரியில இந்த battery வந்து எல்எஃப்பி.
ம். ம்.
இதுதான் கஸ்டமருக்கு தெரியணும்.
ம்.
எல்எஃப்பி அப்படின்றது லித்தியம் ஃபெர்ரோ பாஸ்பேட்.
ஓகே.
இந்த chemical hundred percent safe, stable, long life.
ம். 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 Okay.
இது பர்ஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதான் எல்லாரோடைய ஒருமித்த கருத்து.
ஓஹோஹோ.
இப்போ நம்ம
அப்போ லித்தியம் அயனை கம்பேர் பண்ணுறப்ப லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்ன்றது சேஃப்டி தான்.
லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டின்றது தான்.
ஆ.
இங்கே வெளியூரில் கஸ்டமரே ஒரு கூகுளில் ஒன்று ஜஸ்ட் ஒரு லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்டு சேஃபா நான் சேஃபான்னு கேட்டால் கூகுளே சொல்லிடும், சாட் ஜிபிடியே சொல்லிடும் இது என்ன ஏது அப்படின்றது.
ம். ஆ. புரியுது. ஓ.
இந்த லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபு.
ஆ. ம்.
ஏன்னா இது இம்மீடியட்டாக அந்த ஆக்சிஜனை செல்லு ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாலும் இம்மீடியட்டாக வெளியே விடாது.
ம். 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 ஓ, சூப்பர். ஆ.
அந்த ஆக்சிஜனை வெளியே விட்டுற டக்குன்னு பர்ஸ்ட் ஆகிறது மாதிரி வெளியே விடாது.
வெளிய விட. ஓகே.
அதுவே அந்த பிஎம்எஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
அதை அப்படியே ஏதாவது ஆனால் கூட ஏதாவது ஷார்ட் ஆகல லைட்டாக ஒரு புகை மாதிரி தான் வருமே தவிர பர்ஸ்ட் ஆகிற ஆப்ஷனே இல்லை அப்படின்றாங்க.
ம். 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 ஓ.
இந்த எல்எஃப்பி கெமிஸ்ட்ரியை தான் ஈவன் டெஸ்லாவுடைய கார்லேயே யூஸ் பண்ணுறாங்கன்றதான் சொல்கிறாங்க எல்லாரும்.
ம். ம். ஆ. ஆமாம், எல்எஃப்பி. ஆ.
எல்எஃப்பி கெமிஸ்ட்ரி தான் டெஸ்லாவே அதான் யூஸ் பண்ணுறாங்களாம் காரில்.
ஓகே. ம். car, அந்த காரில். ஓகே.
ஸோ எல்எஃப்பியில் சாரி லித்தியமில் நிறைய கெமிஸ்ட்ரி இருக்குது.
ம்.
என்எம்சி கெமிஸ்ட்ரி, எல்ஓடி கெமிஸ்ட்ரி, அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால அதெல்லாம் இது அதில் இது எல்எஃப்பி.
ம். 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 ம்.
இந்த அந்த அந்த கெமிக்கல் வந்து அந்த அயனோட ரொம்ப வந்து ஒரு இறுக்கமான ஒரு தன்மையை கொண்டதுனால இது வந்து வெடிக்கக்கூடிய அபாயம் இதில் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ம் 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 அப்போ நம்ம சேஃப், இது வந்து வாங்குறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, தைரியமாக வாங்கலாம்.
அப்படி அது எல்எஃப்பி. ஆமாம், இது வாங்குறதுனால எந்த விதமான ஆபத்தும் கிடையாதுன்றாங்க.
ஆ ஸோ எல்எஃபின்றது சேஃப்டி தான் அது.
எல்எஃபின்றது நான் சொல்லலை, எல்லாரும் சொல்லக்கூடியதான் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ சார் புரியுது புரியுது.
நான் எல்எஃபினா இதுதான்றத எல்லாரும் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே. இவ ஆ ஆ
கம்பெனி, அதாவது இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் ஒரு பல கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கம்பெனி ஒரு பேட்டரியை வெளியே அனுப்புகிறான் அப்படின்னா அவன் எல்லா டெஸ்ட்டும் பண்ணாமையா வெளியே அனுப்புவான்?
ம் ம் ம்
அவன் எல்லா டெஸ்ட்டும் பண்ணாமல் அப்படியே பரவாயில்ல எல்லா வீட்லையும் வெடிச்சா வச்சுட்டு போட்டோம் அப்படின்னு அனுப்புவான் அவன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ம்
அவன் கம்பெனி மூட மாட்டான்.
அது கண்டிப்பாக இருக்காது.
அவன் எத்தனை கோடி ரூபாயில இயங்கக்கூடிய கம்பெனி அது, எத்தனை ஆயிரம் கோடி ரூபாயில இயங்கக்கூடிய கம்பெனி அது.
ம் ம் MicroTek. ம்
ஆ வெடிச்சிச்சுன்னா பேர் கெட்டு போயிடாது, அவன் கம்பெனியை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஆ
அதனால் அவன் பண்ணுற வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி எல்லா விதமான டெஸ்ட்டையும் அவன் பண்ணி அதுக்கு அப்புறமா தானே எல்லா விதமான சான்றிதழ்களையும் பெற்று அதற்கு அப்புறமா தான் வெளியே அனுப்புவான் அவன்.
ஆ ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் ஆ
நாம யோசிக்கிறத அவன் யோசிக்க மாட்டானா? அதனால வெடிக்கும் வெடிக்கும் வெடிக்கும்னு சொல்லாமல் இது வந்து எல்எஃப்பி கெமிஸ்ட்ரி, இதில் எந்த விதமான அபாயமும் இல்லைன்றது தான் எல்லாரோடைய கருத்தும்.
ம் ஆ ஓகே, புரியுது.
இன்னொன்று வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கஸ்டமரை ஏமாற்றுவாங்க, இது எடைக்கே போகாது, அது வந்து எடைக்கெல்லாம் போவோம், வாங்காதீங்கன்னுவாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அதில் நீ கரண்ட் பில்லு அந்த அஞ்சு வருஷத்தில் ஐம்பதாயிரம் கட்டிட்டு பண்ணின்னு, இது வந்து கரண்ட் பில்லு வந்து உனக்கு அவ்வளோ ஆகவே ஆகாது.
ஆமாம். ஆ கரெக்ட். ஆ
ஏன்னா அதில் ஒரு battery சார்ஜ் ஆகிறதுக்கு பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் ஆகும்.
ஆ
இதில் வெறும் அஞ்சு மணி நேரம் சார்ஜே முடிஞ்சிடும்.
ஓ ஃபைவ் ஹவர்ஸில் இருந்தாலே போதும்.
ஃபைவ் ஹவர்ஸில் சார்ஜ் ஆகும், ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸில் மேக்ஸிமம் ஆகும்.
ஆ டோட்டல் சார்ஜிங். ஆ
அதை விட கம்மியான சார்ஜிங் இது, சார்ஜிங் ஆம்ஸு கம்மியாக இருக்கு ஆகும்.
ஆ கம்மியாக இருக்கும். ஓகே,
ஸோ கரண்ட் பில்லு ஒரு அந்த பத்து வருஷம் யூஸ் பண்ணுற கரண்ட் பில்லு மிச்சமாக போதும் உனக்கு.
புரியுது. ஆ அதே மாதிரி நீங்கள் வந்து லெட் ஆசிட்ல வந்து டிஸ்சார்ஜிங் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சொல்கிறாங்களே, இப்போ இதில் எத்தனை பர்சன்டேஜ் எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிக்கலாம்?
ம் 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 இதில் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இதில் வந்து டிஸ்சார்ஜிங் வந்து அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதில் நூறு சதவீதம் ஏறிடுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ
அது அதனால தான் இது வெறும் லித்தியம் கணக்கில் ஹண்ட்ரட் ஏஹெச் தான் இது.
ஓ
ஆனால் ஒரு லெட் ஆசிட் பேட்டரியை நம்ம கணக்கு பண்ணும்போது இது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஏஹெச்சுக்கு ஈக்குவலான ஒரு battery இதுதான்.
ஆ ம் ஓகே. ம்
இது கிட்டத்தட்ட இந்த எந்த கிட்டத்தட்ட எல்எஃப்பி இந்த கெமிஸ்ட்ரி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது டிகிரி ஃபேரன் ஹீட் வரைக்கும் வெப்பத்தை தாங்கக்கூடிய battery அப்படின்றாங்க இதை.
ம் ம் ஆ ஓ ஓ புரியுது. இப்போ இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரியோ இல்லை லித்தியம் சம்மந்தமான இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, பே battery மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இதில் பிஎம்எஸ்லாம் காணாமல் எப்படி இப்போ பிஎம்எஸ் இல்லாமல் எப்படி இருக்கும்? இல்லை உள்ளே இருக்கா?
எல்லாம் பிஎம்எஸ் இல்லாமல் எப்படி ஒரு battery அவன் கொடுப்பான்? அவன் பிஎம்எஸ் இல்லாமல் எப்படி வேலை செய்யும்?
கண்டிப்பாக அதுதான் கேட்டேன். ஆ ம்
அது லித்தியம்னாலே அது பிஎம்எஸோட வேலை செய்கிறது தான். அது எல்லாம் பிஎம்எஸ் எல்லாம் இருக்கக்கூடிய battery மேனேஜ் சிஸ்டம் இல்லாமல் எந்த பேட்டரியுமே இந்த lithium battery வெளியே வரவே வராது.
வராது. அப்போ பிஎம்எஸ்லாம் உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் உள்ளக்க ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் இருக்க தான் செய்யுது.
ஓ ஓகே.
இதில்
அப்போ அதில் பிஎம்எஸ்ல அப்போது சரியான விதத்தில் அது ஃபீடிங் கொடுத்துருப்பாங்க. எனி இன்வெர்ட்டரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதுக்கு இது இருக்கும்.
எந்த அதான் அதுக்கு அதுதான் சொன்னாலே ஆரம்பத்திலே இந்த பேட்டரிக்கு பேரே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெட்ரோ ஃபிட்டு.
ம் ம்
ரெட்ரோ ஃபிட்னா ரெட்ரோனா என்ன? ரெட்ரோ கிட்ட ரெட்ரோ பழசைடு புதுசாக மாற்றுன்ற மாதிரி அர்த்தமாக அதுக்கு.
ம் ஆ
அதனால எதை இருக்கிற ஓல்டு battery தூக்கி போடு, இந்த பேட்டரியை மாட்டு, ஆசிட் ஃபூம் கிடையாது, no maintenance, long life, அவ்வளோதான், சிம்பிளான விஷயம்.
ம் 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 ஆ okay. இப்போ இது இது வந்து எத்தனை ஏஹெச் இந்த கையில் வச்சிருக்கிறது?
கையில் அதான் சொன்னாலே இப்போ நூறு ஆம்ஸ் இது, லித்தியம்ல நூறு ஆம்ஸ் இது, லித்தியம்ல நூறு ஏஹெச்.
ஆ ஆ ஆ
ஆனால் நூறு ஏஹெச்னா இப்போ கஸ்டமர் நினச்சிப்பாங்க, நூறு ஏஹெச் எனக்கு வேணாம், எனக்கு எனக்கு பேக்கப்லாம் கிடைக்காது எனக்கு அப்படி மாதிரி நினச்சிக்குவாங்க.
ம் ம்
அதுக்காக தான் வலியுறுத்துறது, இது லெட் ஆசிட் பேட்டரியை கணக்கு பண்ணும்போது நூற்றி ஐம்பது ஆம்ஸுக்கு ஈக்குவலான battery, அதுக்கு ஈக்குவலான battery இது.
ம் டிஸ்சார்ஜ் அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக கிடைக்கும். ஓகே. இப்போ நான் எனக்கு நூறு வேணாம் சார், எனக்கு இன்னும் அடிஷ்னலாக வேணும், இல்லை டூ ஹண்ட்ரட் வேணும், அந்த மாதிரிலாம் இருந்தால் எத்தனை விதமான இதில் வந்து கொடுத்துருக்காங்க காம்பினேஷனில்?
எல்லா விதமான ஆமாம். இப்போ இது இப்போ இந்த இந்த கம்பெனிலே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஆம்ஸ் வருது, டூ ஹண்ட்ரட் ஆம்ஸ் வருது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் வருது, தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டில் வருது, ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டில் வருது.
ஆ ஓகே. ஓ
ஆனால் அதெல்லாம் வந்து இமீடியட்டாக கிடைக்காது.
ஆ ம்
எல்லாம் அகைன்ஸ்ட் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம பெரும்பாலும் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் தான் நம்ம ஸ்டாக்கு வச்சுக்கிறது.
ம் வச்சுருக்கோம். ஓகே.
கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிஎம்எஸ்ஸை போட்டு ரெடி பண்ணி அவங்க கொடுப்பாங்க அவங்க.
ம்
ஆனால் எந்த எல்லா விதமான பேட்டரியும் கிடைக்கும்.
ஓகே, காம்பினேஷனும் கிடைக்கும். ஓகே சார், இப்போ வந்து இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணுற இன்வெர்ட்டருக்கு இது பொருந்தும்ட்டீங்க. எனி இன்வெர்ட்டர் யார் வேணாலும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்கன்ட்டீங்க.
ம்
நான் லெட் ஆசிட் எடுத்துட்டு இதை போட்டுறேன். ஓகே, இது ஒரு இது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து செகண்ட் இது வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு solar panel போட்டிருக்கேன்.
ம்
ஒரு ஒரு கிலோ வாட்டுக்கோ ரெண்டு கிலோ வாட்டுக்கோ solar panel போட்டிருக்கேன். இப்போ எனக்கு வந்து இந்த battery செட் ஆகுமா?
அங்கேயும் அதே ஒரு இன்வெர்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம அதே சைன் வேவ் இன்வெர்ட்ரு, அதே சோலார் இன்வெர்ட்ரு, அதுவும் சார்ஜிங் ஆம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அடி அதிகபட்சம் ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் டூ, அதிகபட்சம் ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் கீழே இருக்கக்கூடிய ஒரு சோலார் இன்வெர்டர் தான் அங்கேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ம் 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 ஓகே,
ஸோ அங்கேயும் இந்த battery வந்து பொருந்தும்.
பொருந்தும். ம்
எந்த அதான் சொன்னாங்க இல்லைங்களா, சொல்லுங்க, எந்த சைன் வேவ் இன்வெர்ட்டராக இருந்தாலும் எங்கள் battery இது வேலை செய்யும் அப்படின்னு கம்பெனிக்காரங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸை கொடுத்துட்டாங்க.
ம் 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 ஓகே.
இந்த battery வாங்கும்போதே இந்த battery உள்ளக்க ஒரு ஸ்லிப்பே இருக்கும், ஒரு பேப்பரே இருக்கும்.
ம் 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 ம்
அந்த பேப்பரில் எத்தனை வோல்டேஜ் கட் ஆஃப் ஆகுது, எத்தனை வோல்டேஜ் வரைக்கும் ரைஸ் ஆகுது, எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த மென்ஷன் பண்ணி கஸ்டமர் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு பேப்பரை இன்சர்ட் பண்ணி தான் அந்த பேட்டரியே கொடுக்குறாங்க அவங்க.
ம் ஓகே ஓகே. அப்போ நம்ம ஆஃப் கிரிடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்போ.
எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir, super. Okay sir, அப்போ battery தனியாக இண்டிவிஜுவலாக யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ சப்போஸ் என்கிட்ட பேட்டரியோட சேர்ந்து ஒரு இன்வெர்ட்டரும் வேணும்னு கேட்குறேன். அப்போ இன்வெர்ட்டர்னா நீங்கள் எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இது அதான் சொன்னேன் இல்லைங்களா, இது எந்த இன்வெர்டர் வேணாலும் இதில் வந்து போட்டுக்கலாம்.
சரி,
எல்லா இன்வெர்ட்டரும் மேட்ச் ஆகும். அதுதான் ஆரம்பம் சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம.
ஓகே. இப்போ நீங்கள் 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 சஜஸ்ட் பண்ணுற இன்வெர்ட்டர் எது?
இப்போ இன்வெர்ட்ரு எந்த எல்லா இன்வெர்ட்டருமே இப்போ பெரும்பாலும் இது இன்வெர்டர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு நம்ம இதுக்கு காம்போவாக கொடுக்குற இன்வெர்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்வெர்டர் கொடுக்குறோம்.
ஆ ஓஹோ.
இது MicroTekல வரக்கூடிய இன்வெர்ட்ரு.
ஆ
இந்த இன்வெர்ட்டரும் இந்த பேட்டரியையும் கஸ்டமருக்கு வந்து நாங்கள் வந்து காம்போவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ஓ, நீங்கள் கொடுக்குறது MicroTech inverter.
இதை MicroTek inverter கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த பேட்டரியோட மேட்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஆ ஓஹோஹோ. ஓகே சார், இப்போ இதான் ஃபைனல் கொஸ்டின் என்னென்னா, இப்போ இந்த பேட்டரியோட ப்ரைஸ் என்ன வருது, அந்த இன்வெர்ட்டரோட ப்ரைஸ் என்ன வருது, ரெண்டும் சேர்ந்து வாங்கினா என்ன ப்ரைஸ் வருது?
ம் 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 ப்ரைஸு வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் தான்.
ம்
இப்போ பெரும்பாலுமே ஒரு ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நார்மல் லெட் ஆசிட் பேட்டரி இருக்கு இல்லையா, அஞ்சு வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படி இருக்கக்கூடிய பேட்டரினாலே பத்தொம்போதாயிரம் இருபதாயிரத்துக்கு கம்மி பேட்டரி கிடையாது.
ம் ம் ஆமாம். ம் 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 ஓகே, let acid.
let ஆசிட்லையே அவ்வளோ பெரிய வெயிட்டாக லெட் ஆசிட்லையே மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய அந்த let let ஆசிட்லையே வெறும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் லைஃப் வரக்கூடிய அந்த lead acid battery five year ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கணும்.
ஓ ம் ம்
நான் சொல்கிறது ஃபைவ் இயர் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ம் புரியுது. ஆ
பத்தொம்போதாயிரம் இருபதாயிரத்துக்கு கம்மி பேட்டரி கிடையாது.
ம்
அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பேட்டரி ப்ரைஸ் சொன்னால் அவ்வளோ சீப்பான ப்ரைஸுங்க.
ம் ம் ம்
இந்த battery full five year replacement warranty, zero maintenance, எல்லா பெனிஃபிட்டும் இருக்கக்கூடிய இந்த பேட்டரி காஸ்ட்டு வந்து ஆஃபர் ப்ரைஸில் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு நாம் கஸ்டமருக்கு கொடுக்குறோங்க.
ம் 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 அதாவது பேட்டரி மட்டும்.
பேட்டரி மட்டும் twenty one thousand offer price, full five year full warranty.
Okay ஆ okay. ah ஓ,
அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பெனிஃபிட்டு.
அப்படி அப்படி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல் ஃபைவ் இயருக்கு.
ஆ ஓ
இன்வெர்ட்டரும் எனக்கு சேர்த்து வேணும் அப்படின்னா இந்த இன்வெர்ட்டரோட சேர்த்து நாம் கஸ்டமருக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு ஆஃபர் ப்ரைஸ் பண்ணுறோம் நம்ம.
ம் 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 ரெண்டு சேர்ந்து.
ஆமாம், பெஸ்ட்டு அண்ட் சீப்பு ப்ரைஸுங்க இது.
ஓகே Okay, super. இப்போது என்னப்பா லெட் ஆசிட்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், வாரண்டின்னு வாங்க, ஃபார்ட்டி எயிட் மந்த்ஸ் வாரண்டின்னு வாங்க, டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் வாரண்டின்னு வாங்க, ப்ரோ டேட்டா வாரண்டின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ அப்படிலாம் இதுக்கும் அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்கா, இல்லை ஒரே இதுதானா?
அதே அதுதான் சொல்கிறேன், இது only five year full warranty.
Okay.
இதில் ப்ரோ ரேட்டா கிரே ரேட்டா ஒன்றும் கிடையாது.
ம்
Only replacement warranty, five year full warranty.
ஓ, சூப்பர் சூப்பர். அப்போ அதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் தான் இருக்கு இல்லாமல் எனக்கு டூ ஹண்ட்ரட் ரெண்டு பேக்கப் ரெண்டு போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம், இதில் எல்லாமே பேட்டரி இப்போ ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் டுவெல் வோல்ட்டு வருது.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு நம்ம நினைக்க லெட் ஆசிடில் தான் ரெண்டு பேட்டரியாக வரும்.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டும் ஒரே பேட்டரி தான் வரும்.
வரும். ஆ
தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டும் ஒரே பேட்டரி தான் வரும்.
ஓ சூப்பர்.
ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டும் ஒரே பேட்டரி தான் வரும். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதெல்லாம் ரெடியாக ஸ்டாக்லாம் வைக்கிறது கிடையாது.
ம் ம்
கஸ்டமர் தேவைக்கேற்ற மாதிரி அகைன்ஸ்ட் ஆர்டர் பண்ணால் நம்ம வந்து வாங்கி கொடுப்போம்.
ம்
தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் நம்ம கஸ்டமருக்கு இந்த பேட்டரியை நாங்கள் ஃப்ரீ டெலிவரி நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ம் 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 Free delivery.
Free delivery.
Okay, super. ஆ
அந்த அந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு All over Tamil Nadu and Kerala, Karnataka delivery நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
நாங்கள்
ஓகே. இல்லை, இது வந்து லித்தியம் பேட்டரியை நம்ம கொடுக்குறனால சேஃபாக கரெக்டாக கொண்டு போய் அவங்களுக்கு போய் ரீச் ஆயிருமா?
எல்லாம் ப ஒன்றுக்கு இப்போ இப்படி இப்படி திருப்பலாம் அந்த பேட்டரியை, அப்படி திருப்பலாம் அந்த பேட்டரியை, அப்படி திருப்பலாம் பேட்டரியை, ஓ எந்த எந்த பக்கம் எப்படி திருப்பினாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ ஆ ஒன்றும் ஆகாது, சேஃப்டி.
டிரான்ஸ்போர்ட்டு ஈஸி. இப்போ எங்களுக்கு வரதே இது வந்து எங்கேருந்து வருது? இது பேட்டரிலாம் எங்கேருந்து வருது? இவ்வளோ battery வந்து எங்கேருந்து வந்துருக்குது?
ஆ
அம்பாலாலேருந்து வந்துருக்குது, டெல்லி அம்பாலாலேருந்து வந்துருக்குது.
ஓ ஓ ஓ சூப்பர் சார், சூப்பர்.
இது
ஓகே.
எப்படி வேணால் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதை தான் வந்து அப்படியே நிற்க வச்சே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ஆமாம், தண்ணி கொட்டிடும்.
கொஞ்சம் கவுந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லாம் கொட்டி காலியாக போயிடும்.
ஆமாம் ஆமாம், தண்ணி ஆயிரும்.
இதில் அந்த வேலையே கிடையாது.
ஓ சூப்பர்.
படுக்க வச்சும் கொண்டு போகலாம், உட்கார வச்சும் கொண்டு போகலாம், நிற்க வச்சும் கொண்டு போகலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
Okay ஓகே ஓகே சார், இப்போ வந்து சூப்பராக எல்லாமே விளக்கம் கொடுத்தீங்க. இப்போது அந்த battery பேக்கு அந்த நீங்கள் வந்து சீல்டாக வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எனக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் கண்டிப்பாக பண்ணிடலாம் சார், பார்த்துடலாம் சார்.
ஓகே.
ம் இப்படி தான் வரும் சார்.
ஆ ஓகே. இப்போ இப்படி தான் வரும் பேக்கிங்கோட. ஓ
போல்டு நட்டு, ரொம்ப சின்ன சைஸில் போல்டு நட்டு.
ஓஹோ ஹோ ஓ இதுதான் இதுதான் அந்த
நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா பேட்டரியிலையும் அவங்களுடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன், என் battery எப்படி வேலை செய்யுது, என்ன வேலை செய்யுதுன்ற சார்ட்டை வந்து அவங்க போட்டே தான் அனுப்புகிறாங்க.
ஆ ஆ ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும். ஓ ஆ Okay okay.
லிஸ்ட்டை போட்டே தான் அனுப்புகிறாங்க.
ம் ஸோ எடுத்தோடனே இந்த மாதிரி தான் இருக்குது உள்ள battery.
ஆமாம் சார்.
எவ்வளோ கிலோ சார் இருக்கும் வெயிட்டு?
இது அதிகபட்சம் ஒரு ஒம்பது கிலோ வரைக்கும் தான் சார் வரும்.
Nine K G.
அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை sir.
Oh super.
Maximum nine to ten K G.
Ah okay sir, இப்போ இதை பற்றி தெளிவாக எல்லாம் விளக்கமாக கொடுத்தீங்க. நம்மளும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருந்தது. பேட்டரியும் ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து நம்ம அசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ மக்களும் பார்த்து வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களும் பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ஆ ரொம்ப நன்றி சார். Thank you sir.